Iran நிபந்தனையற்று சரணடைய வேண்டும் என்று கூறியுள்ள trump அந்த நாட்டின் உச்ச தலைவரை மிரட்டும் வகையில் பதிவுகளை போட்டுள்ளார். அதில் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். israel மற்றும் iran ஒருபுறம் பயங்கரமாக தாக்குதல்களை தொடுத்து வரும் நிலையில் america அதிபர் trump தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவை போட்டுள்ளார். அதில் iran நிபந்தனையற்று சரணடைய வேண்டும் என்று கூறியுள்ள அவர் அந்த நாட்டின் உச்ச தலைவர் குறித்து மிரட்டும் வகையில் பதிவையிட்டுள்ளார். கனடாவில் நடைபெற்று வரும் G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்ற trump அங்கிருந்து பாதியிலேயே கிளம்பி சென்று விட்டார். அதோடு america வின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை வெள்ளை மாளிகையின் சிச்சுவேஷன் அறையில் காத்திருக்குமாறு கூறிவிட்டு சென்றவர் america ஈரானை தாக்கப் போகிறதா என்ற சந்தேகம் உலகம் முழுக்கவே எழுந்துள்ளது. america திரும்பிய trump தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஈரானின் உச்ச தலைவர் என்று அழைக்கப்படுபவர் எங்கு ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும் என்று கூறியுள்ளார். எங்களுக்கு எளிதான இலக்கு அவரை கண்டுபிடிப்பது. ஆனால் அங்கு அவர் பத்திரமாக இருக்கிறார். அவரை நாங்கள் வெளியே கொண்டு வரப்போவதில்லை, குறைந்தது இப்போதைக்கு இல்லை என மிரட்டல் தொனியில் trump பதிவிட்டுள்ளார். ஆனால் america மக்களோ படை வீரர்களோ ஏவுகணைகளால் தாக்கப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை, எங்கள் பொறுமை குறைந்து கொண்டே வருகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக பேசிய அவர் israel iran இடையே வெறும் போர் நிறுத்தத்தை மட்டும் தான் விரும்பவில்லை எனவும் அதற்கும் மேலான ஒன்றை எதிர்பார்ப்பதாகவும் ஒரு நிரந்தர தீர்வையே விரும்புவதாகவும் தெரிவித்திருக்கிறார். trump போட்டுள்ள மற்றொரு பதிவில் வேறு எதுவுமே கூறாமல் அன்கண்டிஷனல் சரண்டர் என்று மட்டுமே பதிவிட்டுள்ளார். இது iran எந்த நிபந்தனையும் விதிக்காமல் சரணடைய வேண்டும் என்பதைத்தான் குறிக்கிறது. அப்படி iran தவறும் பட்சத்தில் america அவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் எனவும் கருதப்படுகிறது.